Hi, welcome to oru kathai sollunga channel. நான் கல்கத்தால இருந்து உங்க கலை பேசுறேன். இன்னைக்கு நான் ரொம்ப சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான கதையை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். வாங்க கதைக்குள்ள போலாம். இந்த கதையை நான் யாருக்காக டெடிகேட் பண்றேன்னு தெரியுமா? தமிழ்நாட்டில் இருக்கிற எங்களோட குட்டி செல்லங்களுக்கு தான். சரி, இன்னைக்கு உள்ள அற்புதமான கதை என்னன்னா, ஒரு ஊர்ல பிங்கி அப்படிங்கிற ஒரு அழகான பொண்ணு இருந்தா. அவ பேர் ஏன் பிங்கின்னு வச்சாங்க? ஏன்னா அவளுக்கு பிங்க் கலர் ரொம்ப பிடிக்கும். இப்ப நம்ம கேட்கலாமா? பிங்கி தான் ஃப்ரெண்டோட ஒன்று பேசிட்டு இருக்கா. சரி, என்னன்னு பார்க்கலாம். ஏத்தன், உனக்கு பேலரினா உண்மையிலே பிடிக்குமா? ஆமா, எனக்கு பேலரினா ரொம்ப பிடிக்கும். பிங்கி, நீயும் எங்க கிளாஸ் ஜாயின் பண்ண, சூப்பரா இருக்கும். நான் உன்னை அங்க தேடணும்னா நீ எந்த டூட்டு போட்டுட்டு வருவ? நான் ஒரு பர்பிள் டூட்டு போட்டுட்டு வருவேன். குழந்தைங்களா, டூட்டுனா என்னன்னா பேலரினாஸோட ட்ரெஸ் இருக்கும்ல, அதை தான் டூட்டுன்னு சொல்லுவாங்க. நீ ஒரு பர்பிள் டூட்டுனா நான் என்ன போடுவேன்னு நீ கெஸ் பண்ணு. ஓகே, நாளைக்கு வந்து பார்ப்போம். அப்ப பிங்கி அவளோட பிங்க் டூட்டு, அதாவது பிங்க் பேலரினாவோட ட்ரெஸ்ஸு, அப்புறம் பிங்க் ஸ்லிப்பர்ஸ், அப்புறம் பிங்க் போ, ரொம்ப அழகா இருந்தா அவ. அப்புறம் அவ ரெடி ஆனோடனே அவங்க அம்மா அவளை பேலரினா கிளாஸுக்கு கொண்டு போனாங்க. அப்ப பர்பிள் டூட்டுவோட ஒரு பொண்ணு நின்றுட்டு இருந்தா. அந்த பொண்ணோட முகம் மட்டும் தெரியல. அவ பின்னாடி போற வந்து ஒரு பர்பிள் டூட்டு போட்டுட்டு அவ இருந்தா. அப்ப ஓ, அது ஏத்தன் தான் அப்படின்னு அவ ஓடி போனான். ஆனா அதுக்குள்ள அவ அவளோட கிளாஸுக்கு போயிட்டு இருந்தா. கிளாஸுக்கு போய் அவ மறைஞ்சிட்டா. எங்க போயிட்டா ஏத்தன் அப்படின்னு பார்த்தா அந்த கிளாஸ்ல கொஞ்சம் நிறைய பிள்ளைங்க இருந்தாங்க. அப்ப அவ அந்த பொண்ணுகளுக்கு முன்னாடி தான் ஏத்தன் நின்றுட்டு இருந்தா. ஓ அப்படின்னு அவ ஏத்தன் ஏத்தன் கத்தும் போது அந்த பொண்ணுக்கு கேட்கவே இல்லை. அவ சீக்கிரமா ஏத்தன் கிட்ட போகும்போது அவங்க மேம் வந்துட்டாங்க. அவங்க சொன்னாங்க,
குட் மார்னிங் சில்ட்ரன், வாங்க இன்னைக்கு கிளாஸ் ஆரம்பிக்கலாம்.
அப்ப பிங்கி ரொம்ப ரொம்ப ஆர்வமாயிட்டா, இன்னைக்கு என்ன சொல்லி தர போறாங்களோன்னு. அப்புறம் அவ சூப்பரா டான்ஸ் ஆடினா. ஃபர்ஸ்ட் நீ கீழே, அப்புறம் மேலே, அப்புறம் தான் டோஸில் ஸ்பின் பண்ணணும். சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் மியூசிக் வந்து சூப்பராக போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு மியூசிக் ஃபாஸ்ட் ஆயிடுச்சு. அப்போ அவளால் டான்ஸ் பண்ண முடியல. அவள் கிக் பண்ணும்போது எல்லாரும் ஸ்விங் பண்ணாங்க, ஸ்விங் பண்ணும்போது எல்லாரும் கிக் பண்ணாங்க. எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னே அவளுக்கு புரியவே இல்லை. சீக்கிரம் சீக்கிரமாக பண்ணுறதுல அவளால் முடியவே இல்லை. ஏன்னா அவள் பேலரினா கிளாஸ் போகிறதே இல்லை. அவள் இப்போ தான் ஃபர்ஸ்ட்டு கிளாஸ், அவள் தான் பிகினர், அவளுக்கு தெரியவே இல்லை. இன்னும் மியூசிக் சூப்பர் ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு. எல்லாரும் ரொம்ப சூப்பர் ஃபாஸ்ட்டாக போயினே இருந்தாங்க. எல்லாரும் டக்கு டக்குன்னு ஸ்பின் பண்ணும்போது தான் வாவ் இது ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு பிங்கியும் ஸ்பின் பண்ண ஆரம்பிச்சா. அப்புறம் மியூசிக் ஸ்டாப் ஆனோடனே எல்லாரும் ஸ்டாப் ஆயிட்டாங்க. ஆனால் பிங்கி மட்டும் சுட்டிக்கிட்டே இருந்தா. அப்போ டீச்சர் சொன்னாங்களா,
நீயா? நீ என் கிளாஸ்ல இல்லையே. மேபி நீ வேற கிளாஸ் ஸ்டூடெண்டா இருப்ப.
ஆமாம் மேம், நான் ஒரு பிகினர் தான். ஆனால் இப்போ சீக்கிரம் சீக்கிரமாக பண்ணுறதுனால எனக்கு எதுவும் புரிய மாட்டேங்குச்சு மேம். அப்போதான் மேம் சொன்னாங்களா,
ஓகே, நீ நல்லா தான் பண்ண. திருப்பி ஒருக்கா ஸ்பின் பண்ணி காட்டு.
அப்போ பிங்கி திருப்பி அதே ஸ்பின்னிங்கை காட்டினா. அவ ரொம்ப அழகா இருந்தா அந்த ஸ்பின் பண்ணும்போது. அப்போ டீச்சர் சொன்னாங்களா,
நீ நல்லா ஸ்பின் பண்ற. தொடர்ச்சியா இப்படியே ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இரு. அப்பதான் நீ இன்னும் சூப்பரா அழகா பண்ணுவ.
சரிங்க டீச்சர் அப்படின்னு டீச்சர் வந்து அவங்களோட ரைட் கிளாஸுக்கு கூட்டிகிட்டு போய் அவ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணா. அப்புறம் ஏத்தன் வந்து அங்கே தான் இருந்தா. அப்போ ஓ ஏத்தன் அப்போ வந்து அவ சொன்னா, ஓ பிங்கி நீ இப்போதான் வரியா, ரொம்ப லேட்டாக வந்துட்ட போலையே. இல்லை நான் ஃபர்ஸ்ட் டே வந்துட்டேன் தான், ஆனால் நான் நீ உன்னைய மாதிரியே யாரோ ஒருத்தி இருந்தா, அவ தான் ஏத்தன். அவளோட கிளாஸை ஃபாலோ பண்ணி பார்த்தா அது வேற எக்ஸ்பர்ட் கிளாஸோடது. இப்போதான் நான் பிகினர்ஸ் கிளாஸ்க்கே வரேன். ஓ சரி, நீ சூப்பராக பண்ணேன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகேவா, நம்ம எல்லாரும் சேர்ந்து வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு எய்த்தனும் பிங்கி அவங்க அம்மா அப்புறம் எய்த்தனோட அம்மா எல்லாரும் சேர்ந்து ஹாப்பியாக வீட்டுக்கு போனாங்க. ஸோ இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? இந்த கதையோட மாரல் என்னன்னா, இப்போ இந்த கதையில பிங்கி என்ன தப்பு பண்ணா? அவ தப்பான கிளாஸுக்கு போனா. இதனால இந்த தப்புல அவ வருந்தல. அவ மேம் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணா. அப்புறம் அடுத்த கிளாஸுக்கு அவளோட உண்மையான கிளாஸுக்கு அவ கிளம்பி போயிட்டா. அப்புறம் ஹாப்பியாக இருந்தா. இதை பொறுத்துக்கிட்டு நீங்கள் உங்கள் சுச்சுவேஷன்ஸில் வருந்தி நான் இதை தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு வருந்தாமல் ஹாப்பியாக இருந்தீங்கன்னா நீங்களும் ஹாப்பியாக இருப்பீங்க, எல்லாரும் ஹாப்பியாக.